liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் palani panchamirtham குறித்து தவறான தகவலை பரப்பதனால இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதெல்லாம் தமிழ்நாட்டில் அது மாதிரிலாம் நடக்காதும்மா. அது மாதிரி கலப்படம்லாம் செய்ய தமிழ்நாட்டில் வதந்தி கிளப்பி விட்றது தான் இது. வீணான வந்து கவர்மெண்ட் மேலே அசிங்கம் பண்ணணுன்னு சொல்லி கிளப்பி விட்றது பிஜேபிக்காரங்க பண்ணுற வேலை இது. அதனால் தமிழ்நாட்டில் அதுமாதிரி கலப்படம் இது வரைக்கும் இவ்வளோ நாள் இல்லாத panchamirtham இதெல்லாம் கல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தெய்வ தெய்வத்துக்கு அதுமாதிரி பண்ண மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சது நியாயமான அரசு தான். ஏன்னா வந்து panchamirtham வந்து வந்து அது வந்து எல்லாருக்கும் காமன் அது. ஸோ அதில் வந்து எதுக்காக கலக்கணும் கவர்மெண்ட்? அது அந்த அது அது வந்து சான்ஸ் இல்லை. அவர் வேற ஒரு ஏதோ ஒரு விதத்தில் சொல்லியிருக்கலாம் மேபி. ஸோ ப்ரூஃப் இல்லாத சொல்லுறது தப்பு தான். ரெண்டாவது இந்த கருக்கலைப்புன்றது வந்து கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணால் தான் அது. ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயே வந்து அது ஃபேமிலியோட சிக்னேச்சர் இருக்கணும், ஹஸ்பண்டோட சிக்னேச்சர் இருக்கணும். அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் அதை அதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பண்ணுறாங்க. இப்போ பப்ளிக்கில் இந்த மாதிரி கலந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ அதனால் கூட அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ஒரு முருகன் கோயிலுன்றது வழிபடுற தெய்வம், தெய்வத்துக்கு சமானம். அந்த தெய்வத்துக்கு சமானமாக செய்கிறவங்க வந்து உண்மையானவங்களா இல்லைன்னு நான் இப்போ கருத்து தெரிவிக்கிறேன். உண்மையானவங்க இருக்கிற வரைக்கும் கடவுள் ரீதியாக அங்கே என்ன நடந்தாலும் அது ஒன்றுமே மற்றவங்கள தாக்காது. அதனால் இது சுத்த பொய்ன்னு நான்.
திடீர்னு சும்மா ஆந்திராவில் இதுமாரி கிளப்பி விட்டாங்களா, அதை வச்சு இங்கே சும்மா நாளும் நம்ம ஸ்டேட்டை அசிங்கப்படுத்தணும், கவர்மெண்ட்டு நல்லா நடக்கிறத சீர்குலைக்கணுன்ற எண்ணத்தில் தான் இது மாதிரி கிளப்பி விட்றது. இப்படி தான் நட இங்கே திராவிட கட்சி, நாங்கள் திராவிடம் தான். ஆனால் கோயிலுங்களுக்கோ இந்த மாதிரி பஞ்சாபம் இது மாதிரிலாம் தடை இது பண்ண மாட்டோம். கோயில் நம்ம கோயில் வேணும்னு தான் சொல்கிறோம், யாரும் சாமி கும்பிடாதுன்னு சொல்லுது திராவிட கட்சி. திராவிடன்றது திராவிடம் வேறு, கோயிலுன்றது வேறு. நாங்கள் திராவிடம் திராவிடம், நான் கூட திராவிட கட்சியில் தாங்கிறேன். அதுக்காக சாமி கும்பிட கூடாதுன்னு நம்ம முதலமைச்சர் சொல்கிறாரு. சாமிக்கெல்லாம் எந்த தவறும் நடக்காது. அதுக்குன்னு அறநிலையத்துறை போட்டுக்கிறோம், அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறாரு, அமைச்சர் பார்க்குறாங்க, நல்லா பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை கிடையாது.
அதாவது திருப்பதி இஷ்யூ வந்து திருப்பதிங்கிறது அண்டைய நாடு, அதோடைய அவங்களுடைய கலாச்சாரமே வேறு, நம்ம கலாச்சாரத்தோட வராது. அந்த கலாச்சாரத்தில் அவங்க வந்து ஒரு யாரை யார் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு இது பண்ணுறாங்க. அவங்க நிறைய மூட நம்பிக்கை சாமிகளை நம்புறவங்க. நீங்கள் படம் தெலுங்கு படம் பார்த்தாலே பேய் பிசாசு வெட்டுறது குத்துறது இது மாதிரி தான் இருக்கும். அவங்க நம்புறவங்க, அதனால் நம்புகிறாங்க. அவங்க அதை நம்பி சொல்கிறாங்க. எப்படிம்மா நெய் போடலாம், நெய் போடுறாங்க, அது உண்மைதான். மாட்டு கொழுப்பு, ஆட்டு கொழுப்பு, மீன் கொழுப்புலாம் எப்படி எடுத்து சேர்க்க முடியும்? நம்ம மனசாஸ்திரியாக நம்ம இது பண்ண வேணாம். அது நெய்யோட ரவை கலக்கலாம், ரவை கலந்து செஞ்சுருக்கலாம். மாட்டு கொழுப்புலாம் கத்துனா பத்து நாளைக்கு மேலே இருக்காது, நார ஆரம்பிச்சிடும். ஆடுகள்லாம் வருஷ கணக்கில் வச்சு இப்போ விற்கிறாங்க. அதை அதெல்லாம் யோசனை பண்ணணும். யோசனை பண்ணாமல் இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு ஊரு பூரா இதுன்னு இது வந்து bjp செய்கிற சரியானு கூட தெரியல. அது அவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு விட்ருக்கலாம், அதை கிளப்பி விட்டு. என்ன அதுக்கு வந்து கடவுள் இருக்காருங்கிறாங்க, நான் இல்லைங்கிறேன். கடவுளுக்கு தான் அது வெளிச்சம்.
அந்த ரூமரை ஒத்துக்கப்படாதுன்ற ஒத்துக்கப்படாது.
இதெல்லாம் அரசியல் உள்நோக்கம், பிஜேபியினுடைய உள்நோக்கத்தை தான் இப்படி பேசுகிறாரு, வேறு எதுவும் கிடையாது. பாஜகவுக்கு இதே வேலை தானே. எந்த அந்தந்த மாநிலத்தில் அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியலன்றதுனால எதையாவது ஒன்று சொல்லி இது மாதிரி பண்ணுவாங்க.
அதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னு விஷயம் வேறம்மா. பழனி பஞ்சாமிர்தத்தில் கருப்பறை மாத்திரை கருக்கலைப்பு மாத்திரை கலந்துருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. பாவம் அவருக்கு தெரிஞ்சிருக்குமோ இல்லை யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களோ பின்னால் இருந்து தெரியாமல் அதை அவர் சொல்லியிருக்கலாம். இப்போ கூட உங்களுக்கு நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு போனீங்கன்னா அது பேர் என்ன, ஜெயிலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு விதமான மாத்திரை போட்டு உணர்ச்சி இல்லாமல் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக அவரை போய் நம்ம அரெஸ்ட் பண்ணி வச்சிட முடியுமா? இது அரெஸ்ட் பண்ணுறதை பற்றி, இது எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, இது சொல்கிறதுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவரை கூப்பிட்டு வான் பண்ணி கூட விடுதலை பண்ணியிருக்கலாம். சொன்னது நீங்கள் சொன்ன தப்பு, இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக அவர் ஆக்கிட்டார் மோகன்ஜி. இனிமேல் வந்து யாருமே இந்த மாதிரி பேசக்கூடாது. சாமிகள் வந்து அதாவது கடவுள் வந்து அவங்கவுங்க பக்தியில் உள்ளது. இந்த பக்தியில் உள்ள கடவுள் அவங்க கும்பிட்டு போகிறாங்க, கிறிஸ்டின், இந்து, முஸ்லீம். அதில் வந்து நம்ம தலையிடுறது வந்து குறுக்கிடுறதோ கருத்து சொல்கிறது தவறு.
அதாவது நம்மளா வந்து பிரிச்சுக்கிட்டோம், நம்மளா பிரிச்சுக்கிட்டோம், நம்மளா வந்து அதை வந்து அழிவு கொண்டு வந்து நம்ம தான் மானிட பிரிவு தான் அழிவு கொண்டு வந்து மானிட பிரிவு தான் அதே வழக்கறக்கூடியது. ரெண்டுமே மானிட பிரிவிட்டு கடவுள் ஒப்படைச்சிட்டார். நல்லது கெட்டு நீங்களே அனுபவிச்சுங்கன்ட்டு. எனக்கு ஒன்றும் தேவையில்லடான்ட்டார். ஒரே வார்த்தை, எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் பண்டாரமாக நிற்கிறேன், நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு தான் வந்து சிவனில் வந்து இவர் வச்சுருக்கார்ல, கறியை தூக்கி எடுத்துன்னு போய் கண்ணபுர நாயுடர் வந்து சிவனுக்கு படையலாக வைப்பார். உங்களுக்கு கறி, அவருக்கு ஆகாரம். அது தவறாக பயன்படுத்திக்க முடியாதுல்ல. நீங்கள் நினைப்பீங்க கறி வச்சிட்டார் கறி வச்சிட்டார்னு, அவர் கையில் கிடைக்கிறது வச்சிட்டார், அவ்வளோதான். அது வந்து ஜாதி மதம் உணவு அதெல்லாம் பாகுபாடே கிடையாது. எல்லா மதமும் ஜாதி காற்று காற்று எப்படி எல்லாருக்கும் பொதுவோ, நீர் எப்படி எல்லாருக்கும் பொதுவோ, அதாவது அக்னி எப்படி எல்லாருக்கும் பொதுவோ, வாயு எல்லாருக்கும் எது பொதுவோ, இதுவும் பொதுவு தான். அது நீங்கள் தவறாக கருத்து எடுத்தால் நான் பொறுப்பு கிடையாது.
அது என்ன உள்ளே இருக்கவங்க தான் செய்கிறவங்க தான் செய்வாங்க. உள்ளே இருக்கவங்களுக்கு இது பண்ண தான் தெரியும். அது தயாரிக்கிறவங்க கூட இருக்குதுல்ல, அது உள்ள யாராவது தவறு செஞ்சுருக்கலாம் இல்லையா? அதுவும் ஏதாவது இருக்கும், அவ்வளோதான். அதுதான் அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படின்ற
மார்க்கெட்டில் வந்து எப்போவுமே ஒரே பொருளே கொடுப்பான், நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் வந்து நல்ல பொருள் கொடுப்பான், அடுத்த வாரம் திடீர்னு மாற்றிடுவான். அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் அது கலப்படம் நடந்திருக்குன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? நாலு வாரம் கொடுப்பான், அடுத்த வாரம் தெரியும் யாருக்கு என்ன தெரிப்போம் கொடுத்து அனுப்பிச்சிடுவான். அப்போ என்ன பண்ணுவோம் நீங்கள்? கலந்துருக்கும், அது அவங்களுக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வச்சுருக்கணும். நெய் தயாரிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு சோதனை நெய்யெல்லாம் பண்ணுறதுக்கு எல்லாம் கூடங்கூடெல்லாம் வச்சுருக்கணும். இப்போல்லாம் ஒரு பொருள் வந்து கண்டுபிடிக்கும் தொடங்கும் போது அது இல்லை இது இல்லைன்னு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்போ இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எந்த கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எந்த இஸ்லாமியர்களாக இருந்தாலும், இஸ்லாமியர்கள் வந்து அரேபிய நாட்டிலேருந்து வந்தவங்க கிடையாது, கிறிஸ்தவர்கள் வந்து டென்மார்க்லேருந்தோ இங்கிலாந்துலேருந்தோ வந்தவங்க கிடையாது. எல்லாமே நம்ம நாட்டில் நம்முடைய முன்னோர்கள் தான் மதம் மாறி இருக்கிறாங்க. இந்த மதம் மாறினதுக்கு காரணம் கூட நம்ம நடந்துக்கின முறையினால தான் அவங்க மதம் மாறினாங்க. நீங்கள் இந்துக்கள்னு நம்ம சொல்லிக்கின்னு இருக்கிறவங்க வந்து அப்போ என்ன பண்ணோம், இந்துக்களில் சில பேர் ஒரு பிரிவினரை நம்ம பிரித்து வச்சோம். நீ கோயிலுக்கு வரக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கிறிஸ்தவர்கள் இயல்பாக ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்தவுடனே எல்லா இடத்துலையும் ஒரு சர்ச்சை கட்டினாங்க, ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டினாங்க. இங்கே உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாதுன்னும் பொழுது அவங்களுக்கு ஈஸி அஃபர்டபுளாக இருந்துச்சு அது போகிறதுக்கு. அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணோமோ அந்த தப்பை தீர்த்துக்காத வரைக்கும் மதம் மாற்றம்ன்றது நடந்துக்கின்னு தான் இருக்கும்.
கரெக்ட் இல்லைங்க, அது தவறான வா வாக்கு வாக்குறுதி. அதை நம்பக்கூடாது யாருமே. நம்ம தெய்வத்தை வணங்குற போது அவரும் தெய்வத்தை வணங்கி தான் அந்த வேலையை செஞ்சிருப்பாரு. அந்த மாத்திரை கலப்படம் பண்ணது வேற யாருன்னா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சது நியாயமான ஆசை. ஏன்னா வந்து panchamirtham வந்து அது வந்து எல்லாருக்கும் காமன் அது. ஸோ அதில் வந்து எதுக்காக கலக்கணும் கவர்மெண்ட்? அது அந்த அது அது வந்து சான்ஸ் இல்லை. ஒரு வேற ஒரு ஏதோ ஒரு விதத்தில் சொல்லியிருக்கலாம் மேபி. ஸோ ப்ரூஃப் இல்லாத சொல்லுது தப்பு தான். ரெண்டாவது இந்த கருக்கலைப்புன்றது வந்து கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணால் தான் அது. ஈவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்து அது ஃபேமிலியோட சிக்னேச்சர் இருக்கணும், ஹஸ்பண்டோட சிக்னேச்சர் இருக்கணும். அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் அதை அதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பண்ணுறாங்க. இப்போ பப்ளிக்கில் இந்த மாதிரி கலந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ அதனால் கூட அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.